Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த விளக்கை வந்து விளக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். இதில் என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் எப்படி வந்து பித்தளை பாத்திரங்கள் பூஜை பாத்திரம்லாம் நான் கழுவுவேனோ அந்த ரூட்டு அந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணி கழுவாமல் புதுசாக ஒரு மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த விளக்கில் இருக்க எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா இந்த விளக்கில் வந்து எண்ணெய் கிட்டத்தட்ட ரொம்ப நாட்களாக வந்து எண்ணெயுடைய அப்படியே ஓரமாக வச்சுட்டேன். அது ஒழுங்காக எடுத்து நான் இந்த விளக்கு நான் ஏற்றவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் அகைன் இந்த விளக்கை வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு தான் எடுத்தேன். சரி ஓகே, புதுசாக ஒரு ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்ட்டு தான் யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்த்தேன். சரி அது மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம், எப்படி ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் பண்ணலான்னு தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஆயில் எதுவுமே இல்லாமல் நம்ம தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் எப்போவுமே பூஜை பாத்திரம் வந்து கழுவணும். இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு லிட்டு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து ஃபுல்லாக அந்த தீபத்தோட ஒளி படுறதுனால ஒரு கரி பிடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி கறி வந்து ஆயிலோட சேர்ந்தே இருக்குது. என்னோடய கையில் அந்த கருப்பு கலரில் அந்த கறி வந்து ஒட்டுறதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு திக் லேயராக வந்து கறி வந்து உள்ளே படிஞ்சிருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக அந்த தீபத்தோட அனல் ஃபுல்லாக அந்த லிட்டில் தானே பட்டிருக்கும். அதனால் இந்த மாதிரி விளக்கில் வந்து இப்படி ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ அது வந்து எப் வேறு மாற்று சொல்யூஷனே கிடையாது இல்லையா, அதனால் அதை நம்ம கழுவி தான் ஆகணும். அப்பப்போ கழுவுனோன்னா பிரச்சனை கிடையாது. ரொம்ப நாள் என்ன மாதிரி போட்டு வச்சுட்டோன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இந்த விளக்கு வந்து நான் க யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுட்டதுனால ரொம்ப டர்ட்டியாகிடுச்சு. ஆஃப்டர் பிஃபோர் பிக்சர் வந்து நான் முன்னாடியே ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க, தம்ப்நெயிலையும் பார்த்துருப்பீங்க. சூப்பர் ரிசல்ட்டுன்னு தான் சொல்லணும். ஆனால் அவங்க சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணேன். அதுக்கு நான் என்னென்ன யூஸ் பண்ணேன்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டே யூஸ்க்கு யூஸ் பண்ணுற பேஸ்ட்டு, நான் வந்து கோல்கேட் பேஸ்ட்டு யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த பேஸ்ட்டில் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் விபூதி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் விபூதி எடுத்திருக்கேன், அவ்வளோதான். இது கூட பார்த்திங்கன்னா எலுமிச்சப்பழம் வந்து ஒரு லெமன், இந்த ஒரே ஒரு விளக்குக்கு நான் ஒரு சின்ன பழமாக ஒரு பழம் மட்டும் எடுத்திருக்கேன். இந்த பழத்தில் வந்து ஜூஸ் கம்மியாக வந்ததுனால நான் இந்த ஒரு பழமும் முழுசாக யூஸ் பண்ணிட்டேன். ஒருவேளை ஜூஸ் நிறையா வந்தது அப்படின்னா ஒரு ஹாஃப் லெமன் யூஸ் பண்ணால் போதும். இதில் ஜூஸ் பாருங்கள் கம்மியாக தான் வந்தது. ஸோ அதனால் நான் ஒரு லெமனும் முழுசாக புழிஞ்சிட்டேன். ஏன்னா அந்த வீடியோவில் வந்து சொன்னது என்ன பண்ணாங்கன்னா, லெமனோட தோலை வச்சு தேய்ச்சி கழுவிட்டுவாங்க, அவ்வளோதான் பண்ணியிருந்தாங்க. சரி நம்மளும் அதே மாதிரி பண்ணலாம். ஆனால் அவங்க ஸ்க்ரப்பர் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நானும் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணாமையே ட்ரை பண்ணுவோம், எப்படி ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஆனால் ரிசல்ட் வந்து சூப்பர் ரிசல்ட்டு தான் வந்தது.
இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த பேஸ்ட் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு மாதிரி இட்லி மாவு அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி புளிச்சு பொங்கி போய் வரும் இல்லையா, அந்த மாதிரி இந்த லெமனை நம்ம ஊற்றுனதுனால அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறேன்னா, நம்மளோட விளக்குல உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கமும் அதை வந்து தடவி விட்டு நான் ஊற வைக்க போகிறேன். நான் வந்து அழுத்தி தேய்க்கவே இல்லை, லைட்டாக தடவி விட்டுட்ருக்கேன், அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே, இதே மாதிரி லிட்டுலையும் ஃபுல்லாகவே தடவிட்டு ஒரு கால் மணி நேரம் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க, அதுக்கப்புறம் வந்து திரும்ப எடுத்து கழுவுங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து ஒரு கால் மணி நேரம் எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஒரு கால் மணி நேரம் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். டைமிங் சரியாக தெரியல, ஆனால் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஊற வச்சுருப்பேன், ரொம்பலாம் நான் பண்ணலை. இப்படியே இருக்கட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து இதை வந்து நம்ம திரும்ப தேய்ச்சிட்டு கழுவ போகிறோம், அவ்வளோதான் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியே இருக்குது. கால் மணி நேரம் கழித்து வந்து மறுபடியும் நான் எடுத்தப்ப அப்படியே தான் இருந்துச்சு, கொஞ்சம் கூட காயவே இல்லை. லெமன் ஜூஸ் போட்டதுனால காயலை போல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த லெமனோட தோல் இருக்கும் இல்லையா, அந்த தோலை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி மட்டும் நான் தேய்க்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அழுத்திலாம் நான் தேய்க்கலை, லைட்டாக தேய்ச்சிக்கிட்டே தான் வந்தேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். சூப்பரானா ஓவரால் நம்ம வந்து கஷ்டப்பட்டு விளக்குவோம் இல்லையா, பித்தளை பாத்திரம்னாலே கொஞ்சம் கஷ்டமான வேலை. அந்த மாதிரி விளக்காமல் இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக தான் இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நான் மாற்றிருந்துருக்கலாம். ஆனால் நான் எதுவுமே மாற்றலை. ஏன்னா அவங்க வீடியோவில் சொன்னது வந்து அப்படியே வந்து நம்ம செஞ்சு பார்ப்போம், எப்படி பெஸ்ட் ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கிதுங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து அப்படியே பண்ணினேன். ஆனால் நம்ம வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா இன்னும் நல்லா போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு நான் இனிமேல் போட போகிற வீடியோங்களில் வந்து இதே சொல்யூஷனை வந்து ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா ஸ்க்ரப்பர் வைக்காமையே இவ்வளோ பளிச்சுன்னு போகுதுன்னா ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு இன்னும் நல்லா போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே நல்லா தான் போயிருக்கு, பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து எண்ணெயோடையே நான் அப்படியே வச்சுட்டதுனால ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஒரு லேயர் மாதிரி ஒன்று, ஒரு ரவுண்டு மாதிரி வந்துருக்கு. அது மட்டும் வந்து போகவே இல்லை. விளக்கு கழுவுனதுக்கப்புறம் உள்பக்கம் அந்த வாப்பாடு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக கழுவுனதுக்கப்புறம் அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் வந்து ஸ்ட்ரெயினாக கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு அழுக்கு. மித்தபடி சூப்பராக இருந்தது, பெஸ்ட் ரிசல்ட் அப்படின்னா. ஆனால் ஸ்க்ரப் வச்சு நான் தேய்ச்சிருந்தேன்னா அது கூட போயிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது வெறும் லெமன் மட்டும்தான் வச்சு நான் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தான் தேய்க்கிறேன், வேறு எதுவுமே நான் பண்ணல. ஆனால் இதுக்கே இவ்வளோ ரிசல்ட்னா ஸ்க்ரப்பர் வச்சா இன்னும் நல்லா போயிருக்கும். ஆனால் வேறு எந்த ஒரு சோப்பு லிக்விடு வேறு எதுவுமே போடல, வெறும் இது மட்டும்தான். இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான். லெமன், விபூதி, பேஸ்ட், இந்த மூணு மட்டும்தான். இது மூணையுமே மட்டும் வச்சு இவ்வளோ ஒரு பளிச்சுன்னு போகிறது வந்து ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சூப்பர் ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கு. ஓகே, இப்போ இதை ஃபுல்லாக தேய்ச்சிட்டு கழுவும் போது பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சிட்டேன். அந்த திரி போடுற அந்த சின்னதாக ஒன்று இருக்கும் இல்லையா, திரி வச்சு தீபம் எரியும் இல்லையா, அந்த இது மட்டும் ப்ரெஷ்ஷாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா போயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இது மட்டும் போ தேய்க்க முடியல என்னால். ஓகே, ஆனால் விளக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு பளிச்சுன்னு சூப்பராகவே ஆயிருக்கு. அதில் வந்து அந்த வாப்பாடு கிட்ட நான் ஒரு கருப்பாக சொன்னேன் இல்லையா, அது மட்டும்தான் வந்து போகலை. ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிருந்தா அது கூட போயிருந்திருக்கும்னு தான் நினைக்கிறேன். மித்தபடி ஓவரால் வந்து சூப்பரான ரிசல்ட் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு எடுத்திருக்கோம். இவ்வளோ ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சுத்தமாகவே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் நான் சொல்லணும். வெறும் பேஸ்ட்டு, டூத் பேஸ்ட்டு, விபூதி, அதுக்கப்புறம் லெமன், அது மட்டும்தான் வச்சு தேய்ச்சிருக்கேன். ஆனால் ஒரே ஒரு விளக்குக்கு வந்து ஒரு லெமன் இவ்வளோ பேஸ்ட் அந்த மாதிரி வந்து நினைக்க வேண்டாம். நிறைய விஷயங்களாக இருந்தாலும் அதிலேயே தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் இன்னொரு நாலு பாத்திரம் இருந்தாலும் அப்படி தான் தேய்ச்சிருப்போம். நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு விளக்குக்கு மட்டும் ட்ரை பண்ணேன். இந்த விளக்கு வந்து ரொம்ப நாளாக கழுவாமல் இருந்துச்சு. சரி ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். பெஸ்ட்டு ரிசல்ட் அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஆனால் மறுபடியும் இதே மாதிரி நம்ம வந்து விளக்கெல்லாம் விளக்கலாமா அப்படின்னு கேட்டால் விளக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஒரு இதில் வந்து ஒரே ஒரு சேஞ்சஸ் மட்டும் பண்ணுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து லெமனோட தோலை மட்டும் வச்சு தேய்ச்சோம் இல்லையா, அப்படி இல்லாமல் ஸ்க்ரப் வச்சு நம்ம தேய்க்கலாம். அது மட்டும்தான் நான் சேஞ்ச் பண்ணிக்குவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விளாகில் வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.